عليكم ورحمة الله وبركاته. Sayyidhuna Hussain رضي الله عنه. அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோருக்காக அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு கோரி வந்தார்கள். அல்லாஹுவின் முழுமையான குணமளிக்கும் சொற்களை கொண்டு ஒவ்வொரு ஷைத்தானிடமிருந்தும் நச்சு பிராணிகளிடமிருந்தும் தீய எண்ணத்துடன் தீண்டும் பொறாமை கண்களிலிருந்தும் அவரிடம் பாதுகாப்பு கோருகிறேன் என்னும் இச்சொற்களின் மூலம் உங்கள் இருவரின் தந்தையான இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம்முடைய மகன்களான இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஆகியோருக்காக பாதுகாப்பு கோரி வந்தார்கள் என்று கூறுவார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று மூன்று ஏழு ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதருடைய குடும்பத்தாரிலேயே Sayyidhuna Hussain ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்தாம் தோற்றத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்களுக்கு அதிக ஒப்பானவர்களாக இருந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று ஏழு நான்கு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. Sayyidhuna Hussain ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பு பேரப்பிள்ளை மற்றும் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா அன்னை ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய மகன்களில் ஒருவராவார். உம்முல் ஃபதுல் பின்துல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இன்று இரவு நான் ஒரு கனவு கண்டேன் என்று கூறினார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது என்ன கனவு என்று கேட்டார்கள். அது மிக பயங்கரமான கனவு என்று அந்த பெண்மணி கூற, மீண்டும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது என்ன கனவு என்று கேட்டவுடன் அந்த பெண்மணி அதை கூறினார்கள். உங்களுடைய பொன்னான மேனியிலே இருந்து ஒரு சதை துண்டு துண்டிக்கப்பட்டு எனது மடியிலே வைக்கப்படுகிறது என்று குறிப்பிட்டார்கள். இதை கேட்ட அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நல்ல விஷயத்தையே நீர் கனவின் மூலமாக கண்டிருக்கிறீர்கள். இன்ஷா அல்லாஹ் எனது அருமை மகள் ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு மகனை பெற்றெடுப்பாள். அந்த பிள்ளை உனது மடியிலே வளர்ந்து வருவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கனவுக்கு உண்டான விளக்கத்தை அந்த இடத்திலே சொன்னார்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியது போன்றே ஃபாத்திமா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அக்குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அது எனது மடியிலேயே வளர்ந்து வந்தது. ஒரு நாள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நான் சென்று அவர்களுடைய மடியில் பச்சிளம் குழந்தையை வைத்தேன். பின்பு நான் திரும்பும் போது இத்தனை நாள் எனது மடியில் தவழ்ந்த பச்சிளம் குழந்தை, அந்த குழந்தையை பாராட்டி சீராட்டி வளர்த்த குழந்தையை விட்டு பிரிய மனமில்லாமல் என்னிடமிருந்து ஒரு திரும்புதல் ஏற்பட்டது. பின்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே விட்டு விட்டு போவதா அல்லது நாம் மீண்டும் எடுத்துச் செல்வதா என்ற இரண்டு நிலைகளிலே திகைத்து போய் நின்றேன். என்றாலும் அல்லாஹுடைய தூதரிடத்திலேயே விட்டு செல்லலாம் என்று முடிவெடுத்தேன். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பி பார்த்த அந்த சமயத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரண்டு கண்களும் கண்ணீர் வடித்து கொண்டிருப்பதை நான் பார்த்தேன். அந்த வேளையிலே, அல்லாஹுடைய தூதரவர்களே, ஏன் இப்படி அழுகிறீர்கள், உங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கேட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். அவர்கள் வந்து இந்த உம்முடைய பேரக்குழந்தையை உம்முடைய உம்மத்தை சார்ந்தவர்களே படுகொலை செய்வார்கள் என்று கூறி சென்றார்கள். அப்போது நான் ஒன்றும் அறியாத அழகுக்கு சொந்தமான நட்சத்திரத்தை போன்று மின்னக்கூடிய இந்த பச்சிளம் குழந்தையையா படுகொலை செய்வார்கள் என்று கேட்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், இந்த குழந்தையைத்தான் அவர்கள் படுகொலை செய்வார்கள். இக்குழ இக்குழந்தை கொலை செய்யப்படக்கூடிய சிவப்பு மண்ணிலே இருந்து ஒரு பிடி மண்ணை என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்துவிட்டு சென்றார்கள் என்கின்ற செய்தியையும் சொன்னார்கள். இப்படி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னால் வருகின்ற காலகட்டத்திலே தன் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாலேயே முற்றுகையிடப்பட்டு படுகொலை செய்யப்படுவார்கள், வீர மரணம் அடைவார்கள் என்கின்ற சுப செய்தியையும் இந்த உலகத்திற்கு சொல்லிவிட்டு சென்றார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா Sayyidhuna Hussain ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக.